வெறும் பாராசிட்டமாலா இருந்தா கூட அங்கே டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்க முடியாது. இப்போ என்ன இவர் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, ஒரு 4 லட்சம் சோசியல் செக்யூரிட்டி நம்பர்கள் திருடப்பட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு ஐடி கார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் எளிமையா புரியறதுக்காக ஐடி கார்டு மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ நான் வந்து அங்கே போய் இல்லீகலா போய் இறங்கியிருக்கேன்னு வச்சுங்களேன், என் பேரு வந்து கிருஷ்ணவேல் தான். ஆனால் அங்கே வந்து ஒரு யாரோ ஒருத்தரோட ஐடி கார்டு, மேபி அவர் வந்து ஒரு விபத்துல கூட இறந்துருக்கலாம். அப்போ அவரோட ஐடி கார்டு என் பேர்ல போய் என் போட்டோவை போட்டு ஒட்டி கொடுத்து என் பேர் டேவிட் அப்படின்னு சொல்லி மாத்திட்டு அங்கே உள்ள சுத்த வேண்டியது. யாராவது போலீஸ் வந்து எங்கேயாவது சோசியல் செக்யூரிட்டி கார்டு கொடுன்னு கேட்டாங்கன்னா அந்த கார்டை எடுத்து காமிச்சா ஓகே இவர் வந்து அமெரிக்கன் சிட்டிசன் தான் போல அப்படின்னு விட்டுருவாங்க. இப்படியாக ஒரு 4 லட்சம் சோசியல் செக்யூரிட்டி நம்பர்கள் திருடப்பட்ட நம்பர்கள் பூரா வேறு நாட்டு மக்களுக்கு, அதாவது அமெரிக்க குடியுரிமை இல்லாத மக்களுக்கு, அதிலும் பேப்பர் இல்லாமல் தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு சோசியல் செக்யூரிட்டி நம்பராக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்படி கொடுக்கப்பட்டதுனால வரக்கூடிய சிக்கல் என்னன்னா, அமெரிக்கன் சிட்டிசனாகவே இல்லாமலேயே கடந்த தேர்தலில் இவர்கள் எல்லாம் இந்த 4 லட்சம் பேரும் வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள்.